ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு மெய்ஞான தேடல். மன ஒடுக்கமே உன் நிஜத்தினை காட்டும். விளக்கத் தெளிவு. மனிதனின் தேவைகளானது அதிகமாக அதிகமாக அவனின் தேடுதல்களும் அதிகமாகிக் கொண்டே தான் இருக்கும். இந்த தேடுதல்கள் எதை சார்ந்து இருக்கிறதோ அதை சார்ந்தே அவனின் வாழ்வியலும் அமைந்துவிடும். இப்படி மனிதனின் வாழ்வியலை தீர்மானிக்கும் தேவைகள் என்பது அவனின் ஆசைகளிலிருந்தே தோற்றம் பெற்று பற்றுதலையும் உண்டாக்கி கொண்டே இருக்கும். இந்த பற்றுதல்கள் மூலமாகவே எண்ணங்கள் உருவாக, அந்த எண்ணங்களில் மனிதனின் மனமானதும் ஊடுருவி நிலை பெற்று ஆதிக்கம் நிலை கொள்ள, அந்த ஆதிக்க நிலையே அவனின் ஆசைகளையும் நிறைவேற்றி வைக்கும். அதனால்தான் மனம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கை, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் என்பதான வாக்கியங்களும் அமைகின்றன. நன்றும் தீதும் பிறர் தரவாராய் என்பதும் இதனைச் சார்ந்ததுதான். மனிதனுக்குண்டான அனைத்தும் அவனுக்குள்ளே இருந்து பெறப்படுவதால் அதனை இயக்கும் மனம் என்பதே மனிதன் பெற்றிருக்கும் பேராற்றலாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த பேராற்றலானது மனிதனின் வாழ்க்கையில் எப்படி இயக்கம் பெறுகிறது என்பதனை பொறுத்தே அது அவனின் அனைத்து தன்மைகளாகவும் அமைந்துவிடும். இப்படி மனிதனின் அனைத்திற்குமான பேராற்றலாக விளங்கும் மனதின் ஆதிக்க நிலையினை ஓரிடத்தில் குவித்து நிலை பெறச் செய்து ஆக்கப்பூர்வமான நிலைக்கு மாற்றி அமைத்து கொள்ளும் வாழ்வியல் முறையே யோக வாழ்வியல் முறையாகவும் அமைகிறது. யோக வாழ்வியல் என்பது எத்தனையோ உயர்வான படிநிலைகளை கொண்டதாக இருந்தாலும் அதில் அனைத்திற்கும் மூலமாக கருதப்படுவது தன்னை அறிதல் என்னும் உள்முக பயணம்தான். நான் யார், எனக்குள் என்னை தேடி சுய தெளிதல், சத்விசாரம், ஆத்ம ஞானம் என்பதாக வெவ்வேறு விதமாகவும் இது பார்க்கப்படுகிறது. யோக வாழ்வியலில் பயணித்து கொண்டிருக்கும் அனைவரின் இலக்கும் இதுவாகத்தான் இருக்கும். இருந்தாலும் இதனை மிக எளிதில் அடைந்துவிடும் நிலையிலும் இது இருப்பதில்லை. தன்னை அறிதல் என்றால் என்ன? அந்த தன்னை அறிதல் மூலமாக நமக்கு என்ன நிகழும்? தன்னை அறிந்து கொள்ள நம் செயல்பாடுகள் என்னவாக இருக்க வேண்டும் என்பதான கேள்விகளோடு நம் பதிவினை தொடர்வோம். மனிதன் என்ற சொல்லும் மனம் என்ற சொல்லும் வெவ்வேறானதல்ல. மனம் என்பதினை மனிதனிடமிருந்து முற்றிலுமாக பிரித்துவிட்டால் மனிதன் என்பவன் நடைப்பிணம் என்றும் சித்தம் கலங்கியவன் என்றும் பித்தன் என்றும் பைத்தியக்காரன் என்றும் வெவ்வேறான நிலைகளிலும் பார்க்கப்படுவான். அதே மனம் அவனுள் அடக்கமாகும்போது அவனே ஞானியாகவும் சித்தனாகவும் உயர்வு நிலையினையும் அடைவான்.
மனதை தன்னுள்ளே அடக்கம் செய்யும் நிலையே தன்னை அறிதலின் தொடக்கமாகவும் அமைகிறது. தன்னை அறிதல் என்பது தனக்குள்ளே தன்னை தேடுவதாகும். அதாவது தனக்குள்ளே தொலைந்து போன தன் நிஜத்தினை தேடுவதாகும். என்னை பற்றி நன்கு அறிந்தவரால் மட்டும்தான் என்னை பற்றிய தெளிவினை உண்டாக்க முடியும். அப்படி அறிந்தவர் வெளியில் இருப்பவராக எப்படி இருக்க முடியும்? அப்படி இருந்தாலும் என்னை பற்றிய முழு தெளிவினை அவரால் எப்படி விளக்கிவிட முடியும்? என்னை பற்றிய முழு தெளிவினை என்னைத் தவிர வேறு யாரால் அறிந்திருக்க முடியும்? இதனை முன்வைத்துத்தான் ஒவ்வொருவரும் தனக்குள்ளே இருக்கும் தன் நிஜத்தினை பற்றி கொள்ளவும் அதன் மூலமாக தன்னை அறிந்து கொள்ளவும் யோக நிலையினை முன்னெடுக்கவும் செய்கின்றனர். எனக்குள்ளே இருக்கும் என் நிஜத்தினை பற்றி கொண்டு தன்னை அறிதல் என்பது மிக எளிதில் நடந்துவிடும் நிகழ்வும் அல்ல. எனக்கும் என் நிஜத்திற்குமான இடைப்பட்ட நிலையில் சூழ்ந்து கொண்டிருக்கும் மாயை என்னும் அஞ்ஞான இருளானது விலகும் போதே தன்னை அறிதல் என்பது பூரணத்துவம் அடையும். இந்த அஞ்ஞான இருள் என்பது அகமனதிற்கும் புறமனதிற்குமான இடையில் நின்று மாயையினை தோற்றுவிப்பதாகும். அதாவது அறிவு நிலைக்கும் உணர்வு நிலைக்கும் இடைப்பட்ட நிலையாகும். நான் என் நிஜத்தை தேடுதல் என்பதும் மனம் தன்னைத்தானே அறிதல் என்பதும் இரண்டும் ஒன்றுதான். ஒன்றில்லாமல் ஒன்றில்லை என்பதே நிதர்சனமான உண்மை என்றாலும் ஒன்றையொன்று அறிந்து கொள்ளுதல் என்பது தன்னை அறிதலுக்கு அவசியமாகிறது. சரியான புரிதல் இல்லாமல் தொலைந்ததை தொலைந்த இடத்தில் தேடாமல் மாறாக வேறொரு இடத்தில் தேடுவதும் கால விரயத்தைத்தான் ஏற்படுத்தும். தொலைந்ததும் நான் தான், தொலைத்ததும் நான் தான். தொலைந்து போன நான் என்பது உள்ளிருக்க, தொலைத்துவிட்ட புறமான நானானது வெளியிலிருந்து தேடினால் என் நிஜத்தினை எவ்வாறு அறிவது? தன் நிஜத்தினை தேடிக்கொண்டிருக்கும் புறமான நான் என்பதற்கு தான் நிஜமல்ல, நான் ஒரு மாயையான பிம்பம் என்பது அதற்கு தெரியாது. ஏனென்றால் அது அறிவுக்கு புறம்பான உணர்ச்சி நிலையில் இருப்பதே அதற்கு காரணமாகும். புறமனதானது புலன்களின் மூலம் கொண்டிருக்கும் தன் தொடர் இணைப்பை எப்போது துண்டித்துக் கொள்கிறதோ அப்போதுதான் அகம் என்னும் தன் ஆழ்மன இன்னொரு பக்கத்தினை அது அறிய ஆரம்பிக்கும். புறத்திற்கும் அகத்திற்குமான மையப்புள்ளியில் புறமனதானது நிலை கொள்ளுமானால் அதுவே புலன்கள் வழி தொடர்பினை துண்டித்து கொள்ளும் தொடக்க புள்ளியாகவும் அமையும். இப்படி புறமனதானது தனக்கும் தன் நிஜத்திற்குமான மையப்புள்ளியான புருவ மத்தியில் ஒடுக்கம் பெற்று அமரும்போது அதன் உள்முக பயணமானதும் ஆரம்பிக்கும். இப்படி புறமனதானது தனது உள்முக பயணத்தை ஆரம்பித்தவுடன் விழிகளானது பார்க்க மறுக்கும், செவிகளானது கேட்க மறுக்கும், நாசிகளானது சுவாசிக்க மறுக்கும், வாய் பேச மறுக்கும், உடல் உணர மறுக்கும். மொத்தத்தில் புலன்கள் தங்களின் இயக்க நிலையினை சிறிது சிறிதாக குறைத்து கொண்டே வரும் நிலையில் புறமனதானது சலனமற்று தெளிந்த நீரிழினை போன்று தெளிவு பெறும்போது அதனை பற்றி கொண்டிருந்த மாயைகளானது விலகி புறமனதானது தான் நிஜத்தின் சாயல் என்பதை உணரும். புறமனதின் அஞ்ஞான இருளானது விலகிவிடும் இந்நிலையில் தான் இதுவரையிலும் நானே அனைத்திற்குமான பேராற்றல் என்று நினைத்து கொண்டிருந்த கற்பனை கோட்டையானது இடிந்து தான் வெறும் நினைவுகளின் தொகுப்பு என்றும் புலன்களின் தொடர்பு இயக்க நிலை என்பதும் அதற்கு விளங்கும். இந்நிலையில் மனதின் அனைத்து பழைய பதிவுகளின் தொகுப்புகளும் முற்றிலுமாக விலகிவிட புறமனம் ஞானம் என்னும் பேராற்றல் நிலையினை அடைந்து பூரணத்துவம் அடையும். புறமனதின் உணர்ச்சி நிலை போராட்டங்களானது முடிவுக்கு வந்தவுடன் ஆழ்மனதின் ஞான நிலை இயக்கமானது ஒளிவிட்டு பிரகாசிக்க ஆரம்பிக்கும். இதுவரையிலும் ஆழ்நிலையில் மறைந்திருந்த பேராற்றல்களானதும் வெளிப்பட ஆரம்பிக்கும். இந்நிலையில் ஆதியான ஆழ்நிலை நான் என்னும் என் நிஜமானதும் வெளிப்பட்டு பேராற்றலாக இயக்கம் பெற ஆரம்பிக்கும். இதுவே என்னையே நான் அறிந்து கொள்ளும் நிலையாகும்.